ஓம் நமச்சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கோவை MGK. இன்னைக்கு நம்ம பார்க்குற தலைப்பு வந்து புதையல் யோகம் வரிசையில தனுர் லக்னம் பார்க்கலாம். நண்பர்களே, இப்போ நான் வந்து உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ வந்து ஷார்ட்ஸும் பண்ணிட்டு இருக்கேன், இதுவும் பண்றேன். ஆன்லைன் கன்சல்டன்சி தேவைப்படுறவங்க என்னோட கீழே நம்பர்ல கான்டாக்ட் பண்ணலாம். மற்றபடி நேரடியாக சென்னையில் என்னை மீட் பண்ணுறவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து மீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பதிவுக்குள்ள போகலாம். இப்போ தனுர் லக்னம் எடுத்துக்கிறோம். இதுக்கு நம்ம புதையல் யோகத்தை ஃபர்ஸ்ட் பார்க்குறோம். எல்லா லக்னங்களுக்குமே ஒவ்வொரு யோகங்களும் புதஞ்சிருக்கும். அதுல எல்லாத்துக்கும் சந்தோஷத்தை தர்றது பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டம் இல்லாத வாழ்க்கையை தான் எல்லாத்துக்கும் சில டைம் சங்கடத்தை கொடுத்தோம். அந்த வரிசையில தனுர் லக்னத்துக்கு வந்து என்ன மாதிரி கிரக அமைப்பு இருந்தா வாழ்க்கையில எங்கேயாவது அதிர்ஷ்டம் இருக்கா அப்படிங்கிறத நீங்களே உங்கள செக் பண்ணி பாருங்க. இப்ப தனுர் லக்னத்துக்கு சனின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டு அதிபதி வந்து உங்களுக்கு மேசத்துல அஹ் நீசமாய் இருப்பாரு. அப்ப மேசத்துல நீசமாய் ஒரு ராஜபங்கம், நீசபங்க ராஜயோகம் அடைஞ்சிருந்தாருன்னா கண்டிப்பா உங்களுக்கு பெரிய அளவுல திடீர் பொருளாதார லாட்டரி யோகம் உண்டு என்று வச்சுக்கலாம். தனுர் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மேசத்தில் சனி இருந்து அது நீசபங்கமாக இருந்தால், அடுத்ததாக இந்த சனி வந்து கண்டிப்பா கடகத்துல இருக்கணும். கடகத்துல இருந்தா டைரக்டா இருக்கக்கூடாது, வக்ரமா இருக்கணும். அப்படி தனுர் லக்னக்காரங்களுக்கு கடகத்தில் சனி வக்ரமா இருக்கிறவங்களுக்கும் பெரும் பொருளாதாரம். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எப்படி இவங்களுக்கு பொருளாதாரம் வரும் அப்படின்னா, இவங்க வந்து திக்விஜயம்னு அந்த காலத்துல சொல்றது எப்படின்னா, திடீர்னு வேற நாட்டுக்கு போறது, இடம் விட்டு இடம் போறது, போய் இடம் தெரியாத மொழி தெரியாத ஒரு ஊர்ல போய் திடீர் பெரும் பணக்காரர்களுக்கு இந்த அமைப்பு இருக்கும். யாருக்கு? தனுர் லக்னக்காரங்களுக்கு கடகத்தில் சனி வக்ரமாக இருக்கிறவங்களுக்கு. இதுக்கு அடுத்தது நம்ம லைனா ஒண்ணு ஒண்ணா பார்த்துட்டு இருக்கலாம். அப்படி எப்படிலாம் எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொன்னோம்னா, ஆஹ் இவங்களுக்கு வந்து எகைன் வந்து சுக்கிரன் வந்து எடுத்துக்கலாம். சுக்கிரன் எடுத்துட்டீங்கன்னா, இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு சூரியனோட எங்க இருந்தாலுமே இவங்களுக்கு வந்து ஒரு முன்னோர் சொத்து கண்டிப்பா வந்துடும். சூரியனும் சுக்கிரனும் ஆஹ் இவங்களுக்கு, அதாவது தனு லக்னக்காரங்களுக்கு சேர்ந்து இருந்ததுன்னா எங்க இருந்தாலும் பரவாயில்ல, கெடாம இருந்ததுன்னா முன்னோர் சொத்து கண்டிப்பா வந்துடும். அது ஒரு பாயிண்டா எடுத்துக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா புதன் வந்து நேரா வந்து மீனத்துல இருக்கலாம். ஆனா மீனத்துல வந்து அவரு மேற்கு சொன்ன மாதிரி நீசபங்க ராஜயோகத்துல இருக்கும். அப்படி இருந்துருச்சுன்னா இவங்களுக்கும் பெரும் சொத்து கிடைக்கும். திடீர்னு பண வரவு இவங்களுக்கு வந்துடும். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்து நம்ம எங்க பார்க்கலாம் அப்படின்னா, புதன் வந்து சிம்மத்துல வரலாம். புதன் சிம்மத்துல வந்துருச்சுன்னா என்னன்னா, பெரிய கடின உழைப்பே இருக்காது. சில பேர்த்த பார்த்திருப்போம், கஷ்டப்படாம சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்புல தனுலக்னங்களுக்கு வந்து சிம்மத்துல புதன் இருந்துச்சுன்னா அவங்க இந்த மாதிரி தான் சம்பாதிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்தது நம்ம எப்படி பார்க்கலாம்னா, சுக்கிரன் வந்து ஆஹ் மீனத்திலையும் ஆஹ் புதன் வந்து ஆஹ் கன்னிலையும், அங்க ரெண்டு பேருமே உச்சமா இருப்பாங்க. அப்படி இருக்கிற அமைப்பு இவங்களுக்கு பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுத்து விடும். இவங்க வந்து இவங்களே வே எதிர்பார்க்காத அளவுக்கு தன சம்பாத்தியம் இவங்களுக்கு வந்துவிடும். தனுர் லக்னத்துக்கு சுக்கிரன் மீனத்திலையும் புதன் வந்து கன்னிலையும் இருக்கிறவங்களுக்கு. ஆஹ் அவ்வளவுதானா அப்படின்னு பார்த்துட்டே இருக்கிற போது உங்களுக்கு அடுத்தது ஒரு முக்கியமான குறிப்பா என்ன சொல்லலாம்னா, புதன் வந்து கன்னியிலேயே இருக்கு அப்படின்னா அங்க அங்க வந்து புதனுக்கு தெரியும், ரொம்ப ஸ்பெஷல் புதன் கன்னியில. ஏன்னா ஆட்சி உச்சம் மூல திருகோணம் எல்லாத்துலயும் வந்துருவாரு. அப்படி இருக்கிறவங்க வந்து யாகாதி கர்மம் அப்படிங்கிற இதுல பண்ணி நிறைய பெரும்பொருளும் புகழோட இருப்பாங்க. என்ன நண்பர்களே, தனுர்லக்னத்துக்கான புதையல் யோகங்கள் அமைப்புல வந்து நான் எல்லா வரிசையிலையும் உங்களுக்கு படுத்தியிருக்கேன். இதுல ஏதாவது உங்களுக்கு ஒண்ணு சூட்டாச்சுன்னா கூட தைரியமா இருங்க. அந்த தசாபுத்தி அந்தரங்கள் காலத்துல அதோடைய தன்மையை பொறுத்து உங்களுக்கு அந்த லாட்டரி யோகம் செயல்படும். என்னை இத்தனை தூரம் எல்லா வியூஸும் ஷேர் பண்ணி என்னை இவ்வளவு தூரம் கொண்டு வந்ததற்கு முதற்கண் உங்களை அனைவருக்கும் நன்றி கூறி, மேலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த பதிவுகளை வந்து நீங்க ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் உங்களிடம் சந்திக்கும் வரை விடைபெறுவது நான் உங்கள் கோவை ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.